பாருங்கள். தோட்டத்துக்கு போயிட்டு மல்லிகை செடிகளை பதியம் செய்யணும்னு நினைக்கிறவங்க சின்னதாக நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி கட்டிங்ஸை கலெக்ட் பண்ணிக்கங்க. தம்பி சும்மாவே வச்சா வந்துடும், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கட்டிங்ஸ் வைக்கிறது. இந்த ஒரு சின்ன குச்சி வளருது ஒரு எக்கனாமிக்கல் ப்ரொடக்ஷனில் கோடிக்கணக்கில் செடிகளை எப்படி உற்பத்தி செய்வாங்க அப்படின்ற ஒரு டெக்னிக்கை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட்டு நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மல்லிகை செடிகளை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக எடுத்துக்கலாம். எடுத்துக்கக்கூடிய கட்டிங்ஸோட லாஸ்ட்டில் ஒரு கணு பகுதியாச்சும் இருக்கணும். அந்த இடத்துல தாங்க வேர்கள் வளர ஆரம்பிக்கும். ப்ரோட்ரேல கொஞ்சமாக கோகோபீட்டை நிரப்பியாச்சு. இந்த ஒரு மருந்து தான் காமிக்கவே மாட்றான் அப்படின்ட்டு நினைப்பீங்க. ஆனால் இது ஒன்றும் இல்லைங்க, சேஃப்னு சொல்லக்கூடிய பூஞ்சான கொல்லிங்க. இது வேர்கள் வளராது, பூஞ்சை வராமல் அந்த கட்டிங்ஸை பாதுகாப்பாக பாதுகாக்கும். எந்த செடிகள்லாம் ஈஸியாக வேர் வருமோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுப்பேன். கட்டிங்ஸில் இந்த மாதிரி கொஞ்சமாக லைட்டாக டிப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அந்த மருந்து தொடுற பகுதி ஒரு கணுப்பகுதிகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. தண்ணியை ஊற்றி ஒரு கவரை வச்சு க்ளோஸ் பண்ணிடுறோம். தம்பி தண்ணி எப்படிப்பா இதுக்கு திரும்பி ஊற்றுறது அப்படின்னு கேட்டால், டெய்லியும் மார்னிங் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் லைட்டாக தண்ணியை ஸ்ப்ரே பண்ணுங்கள். இல்லை.